வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Sarithajo. எழுத்தாளர் கீதா பென்னெட் அவர்கள் எழுதிய கதையிலிருந்து ஒரு கதை. கீதா பென்னெட் தமிழகத்தில் பிறந்து அமெரிக்காவில் மணந்து சுமார் 40 வருஷங்கள் அமெரிக்காவில் வாழ்ந்து மறைஞ்சவர். இவர் சிறந்த வீணை மற்றும் வாய்ப்பாட்டு கலைஞரும் ஆவார். இவருடைய தந்தை சங்கீத கலாநிதி ராமநாதன், கணவர் பிராங்க் பென்னட். கீதா பென்னட் இதயம் பேசுகிறது, குமுதம், சாவி, ஆனந்த விகடன், மங்கையர் மலர் இப்படியான இதழ்கள் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. இவரது ஆதார ஸ்ருதி அப்படிங்கிற சிறுகதை கன்னட மொழியிலையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. கீதா பென்னட் 300க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். இவரது பெரும்பான்மையான கதைகள் அமெரிக்காவில் வாழும் தமிழர்களின் வாழ்க்கையை பேசுவது மாதிரி தான் இருக்கும். சரி, இப்போ கதைக்குள்ளே போயிடலாம். வீடு. இப்போது என் மனசை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான், எப்படியாவது அந்த திருவல்லிக்கேணி வீட்டை வாங்கிடணும் அப்படிங்கிறது மட்டும்தான். பிறந்ததுலேருந்து பிஎஸ்சி 2வது வருஷம் வரைக்கும் நான் வாழ்ந்த வீடு. நான் 10வது படிக்கிற வரைக்கும் என்னோட அப்பாவுக்கு தான் வீடு சொந்தமாக இருந்தது. அவரோட தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு சொந்தமாக இருந்த பரம்பரை சொத்து அப்பாவுக்கு வந்ததுன்னு சொன்னார். என்னோட அக்காக்கள் சின்னி, பப்பி 2 பேரோட கல்யாணத்துக்காகவும் அவசர அவசரமாக விற்கப்பட்டுச்சு அந்த வீடு. அம்மா ரொம்ப நாளாக அந்த வீட்டை நினச்சி அழுவா. அப்பா அழாட்டாலும் கூட பல தடவை கண்ணு கலங்கியிருக்கிறாரு. என் ஒரே பிள்ளைக்கு புதுசாக வீடு வாங்கி கட்டித்தர முடியலையேன்னு சொல்லிட்டு அழுவார். பரம்பரை சொத்தை கைக்கு வந்ததை கூட வச்சு காப்பாற்ற எனக்கு வக்கில்லாமல் போயிடுத்தே, பாத்தியாடி கோமளம் அப்படின்பாரு. இப்போ அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. நானும் கலிஃபோர்னியாவுக்கு வந்து 12 வருஷமாச்சு. அந்த வீடு விலைக்கு வந்திருக்குது அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தற்செயலாக தான் சின்னி எழுதியிருந்தா. உடனே கொஞ்சம் கூட தயங்காம சரியான தொகைக்கு டாலரை டிராஃப்ட் வடிவில் சின்னிக்கு அனுப்பிச்சிட்டேன். என்னோட மனைவி மாலதி அந்த வீட்டை வாங்குறதுல இஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னான். சந்தனம் மிஞ்சி போச்சுன்னு எங்கே வேணாலும் தடவலான்னு தடவிக்கிறதா. கொடைக்கானல், ஊட்டி மாதிரி இடத்துல வாங்கி போட்டாலும் ரிட்டையர்ட் ஆகிற காலத்தில் உதவும். திருவல்லிக்கேணியில் சந்து பொந்துல டாலரை கொட்டி வீடு வாங்கி என்ன பிரயோஜனம் அப்படின்னு முணுமுணுக்க ஆரம்பித்தான். ஆனால் அதை நான் காதுலெல்லாம் வாங்கிக்கல. ஆனால் அந்த வீடு கைக்கு கிடைக்கிறதுக்குள்ள பெரும்பாடாயிருச்சு. மேலே $2000 அனுப்பு அப்படின்னா என் வங்கியில் அவ பேருக்கு இன்னொரு டிராஃப்ட் வாங்கி அனுப்புனேன். அதுக்கு பிறகு 2 மாதம் கிணத்துல போட்ட கல்லாட்டம் கிடந்துச்சு. எந்த வித தகவலுமே அவகிட்டிருந்து வரல. ரொம்ப நாள் காத்திருந்தேன் அவளோட கடிதத்திற்காக. பொறுத்து பொறுத்து பார்த்து தொலைபேசியில் கூப்பிட்டுட்டேன். பேங்க்ல டிலே ஆயிட்டிருக்கு அப்படின்னு சொன்னான். அப்போ வீடு அது வரைக்கும் விற்கப்படாம நமக்கு இருக்குமா அப்படின்னு நான் அவசரமாக கேட்டேன். நீ கவலைப்படாத, இந்த பழங்கால திருவல்லிக்கேணி வீட்டை யார் வாங்க தயாராக இருக்கிறாங்க? யாரும் கிடையாது, நம்மளை விட்ட ஆளே கிடையாது, நீ கவலைப்படாதே இரு அப்படின்னு சொன்னான். பழங்கால வீடாக இருந்தாலும் சென்டிமெண்டல் வேல்யூவுக்கு தானே வாங்குறேன். அந்த வீட்டு ஓனர் கூட இப்படித்தான் சொன்னார். அது அவருக்கும் தெரியும் போல இருக்குது. இன்னும் 2000 3000 கொண்டான்னு கேட்குறாரு அப்படின்னு சொன்னா சின்னி.
பல மாத தடங்களுக்கு அப்புறம் திருவல்லிக்கேணி வீடு இப்போ என்னோட உடைமை. செய்தி வந்த பிறகு என்னால் காத்திருக்க முடியல. சிங்கப்பூர் விமானத்தில் சென்னைக்கு ஒரு டிக்கெட் வாங்கிட்டேன். வரப்போகிற விஷயத்த தொலைபேசியில் சொன்னப்ப சின்னிக்கு ஒரே ஆச்சரியம். என்னையும் பப்பியும் பார்க்க இத்தனை வருஷமா உன்னால் வர முடியல, உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து எங்களுக்கே அலுத்து போச்சு, இப்போ இந்த டஞ்சன் வீட்டை பார்க்க ஓடி வர்ற நீ அப்படின்னு கேட்டான். சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் என்னை நேரில் பார்த்தப்போ அவளுக்கு அவ்வளோ ஆச்சரியம். என்னடா அது தலையெல்லாம் கப்புன்னு நரைச்சு போய் ரொம்ப ரொம்ப வயசானவனா தெரியறியே அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னான். பின்ன எனக்கு மட்டும் வயசாகாதா? வர தை மாதத்துக்கு 47 முடிஞ்சு 48 ஆரம்பிக்கணும். அது சரி, என் வீட்டை பார்க்கலாம் வா. என்னது உன் வீடா? என் வீடு அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு. நீ முதல்ல போ, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் என்னால் வர முடியும் அப்படின்னு சொன்னான். சாவியை வாங்கிட்டு பஸ்ஸை பிடிச்சி திருவல்லிக்கேணி வந்தேன். என் வீடு இருக்கிற சந்தில் நுழைஞ்சேன். அந்த சந்தோட சாணி நாத்தமோ, காலில் தடுக்கிற அந்த அசிங்கங்களோ, தலையை சுற்றி வட்டமிடுற கொசுக்களோ என்னை எதுவுமே பாதிக்கலை. நீண்ட இரும்பு சாவியை போட்டு கதவை திறந்தேன். இருட்டுனா இருட்டு, அப்படி இருட்டு. இத்தனைக்கும் சாயந்தரம் மணி 4 தான் இருக்கும். கண்கள் அதுக்கு பழகிட்ட உடனேயும் இதோ முதல் வாசலை பார்த்த கேமரா அறை. அதில் தான் சின்னி, பப்பி, நான் எல்லாருமே பிறந்தது. வீட்டுக்கு மருத்துவச்சி வந்து பிரசவம் பார்த்த காலம் அது. கேமரா அறைய ஒட்டியது கூட. அட ஊஞ்சல் கூட இன்னும் இருக்கே, இதில் உட்காந்து கால்களை உதச்சி வேகமாக ஆடுனா எப்படி இருக்கும் அப்படின்னு உட்காந்தேன். அப்பாவோட சிம்மாசனம் இந்த ஊஞ்சல் தான். அவர் வீட்டில் இருந்தால் அவர் மட்டும்தான் அதில் உட்காரலாம். லேசாக ஆடின மாதிரியே அம்மா ஆற்றி கொடுக்குற காப்பியை உறிஞ்சி குடிப்பார். அப்புறம் சுவாரஸ்யமான என்னோட விடலை பருவம். வீட்டில் வேற யாரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கனகாரியம்மா என்னை பார்க்க வந்துட்டு சுந்தரம் கெமிஸ்ட்ரி புக்கும் வாங்கிட்டு வர சொன்னா அப்படின்னு பொய் சொல்கிற எதிர் வீட்டு பெண் வரலட்சுமியை நான் லட்சியம் பண்ணதே கிடையாது. ஆனால் சுந்தரம், ரகு, சதன் எல்லாரும் செட்டாக பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வாசலில் டான்னு வந்து 4 மணி 4:10க்கு நின்றுவாங்க. எலிவால் பிங்கி, குதிரைவால், குதிரை, யானை, குண்டூசு இப்படி எல்லாத்துக்கும் ஒரு பட்ட பேர் வச்சுருப்பாங்க. இன்னும் எத்தனையோ இனிமையான நினைவுகள். 6 வயசில் பைக்ராப்ஸ் ரோட்டில் மாரடி பார்த்துட்டு ரத்த விளாறுகளை பார்த்து பயந்துட்டு அம்மாவை கட்டிக்கிட்டு தூங்குன நினைவு. ஷபாஷ், நல்ல போட்டி அப்படின்னு நான் எடுத்து கொடுக்க சின்னியும் பப்பியும் தங்களை நாட்டிய பேரொழிகளாக நினச்சிக்கிட்டு யாரடி நீ மோகினி அப்படின்னு தரையை தேய்ச்சிக்கிட்டே டான்ஸ் ஆடின நினைவு இன்னும் மனசில் இருக்குது. கல்லூரியில் முத வருஷம் காதலே கண்ணாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுவும் 10வது படிக்கிற மல்லிகா பின்னாடி சுற்றிக்கிட்டே இருந்தேன். அவள் பள்ளிக்கூடம் வர்ற போகிற நேரத்தில் சரியாக தெருக்கோடியில் நின்றுக்குவேன். அவளும் என்னை கிடைக்கிறனால ஒரு தடவை பார்த்துட்டா. அன்னைக்கு எனக்கு ஜென்ம சாபல்யம் கிடைச்ச மாதிரி இருக்கும். அடுத்த வருஷம் அவள் வீடு மாதிரி விலகி போக மல்லிகா போய் ராதாவுக்காக காத்திருக்க ஆரம்பித்தேன். அந்த நாட்கள் இனி திரும்ப வரவே வராத நாட்கள். அம்மாவும் அப்பாவும் போயாச்சு. சின்னிக்கும் பப்பிக்கும் அவங்கவுங்க குடும்பம். நானும் அமெரிக்கா போய் ஒரு மாமாங்க ஆகுது. தலை நரைச்சு கிழவனாகி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டி மாலதி என்னை விட 4 வயசு இளையவ. ஒரே பிள்ளை, ஸ்டான்ஃபோர்டில் படிக்கிறான். திருவல்லிக்கேணி வீட்டை வாங்கியாச்சு. ஆனால் ரிட்டையர்டுக்கு பிறகு இந்த வீட்டில் வந்து வாழ முடியுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். மாலதிக்கு அமெரிக்கா வசதிகளை விட முடியாது. என்னாலும் இனி அமெரிக்கா வசதிகளை விட்டுட்டு வாழ முடியுமா அப்படின்னு தெரியல. பிறகு எதுக்கு இந்த வீட்டை வாங்கினேன்? அதோட இத்தனை வருஷம் கழிச்சு திரும்பி வந்து பார்க்கும்போது இப்படி மனசை அடைச்சிக்கிட்டு துக்க அலைகள் எழும்ப காரணம் என்ன எனக்கே புரியல. வாசல் கதவு திறந்துச்சு. இருட்டிலேயே உட்காந்துட்டு என்ன பண்ற? சின்னி கேள்வி கேட்டான். அதை தொடர்ந்து சுவிட்சை தட்டி விளக்க போட்டான். ஏன் உன்னோட கண்ணு கலங்கி இருக்குது, அழுதியா என்ன? அவளும் என் பக்கத்தில் வந்து உட்காந்தான். நம்ம சின்ன வயசுனால நினச்சிக்கிட்டு இருந்தேன் சின்னி, எவ்வளவு சுதந்திரமான வாழ்க்கை, கவலைகள் எதுவும் இல்லாமல் எல்லாரும் என்னைக்குமே சந்தோஷமா இருந்த நாட்கள் தானே அது அப்படின்னு பெருமூச்சோட சொன்னேன். ஒரு சில நிமிஷம் அவள் பேசாமல் இருந்தா, என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தா. இந்த வீட்டை நான் ஏன் இவ்வளோ மெனக்கெட்டு வாங்கினேன், ஒருவேளை பைத்தியக்காரத்தனமோன்னு தோணுது அப்படின்னு. சொன்னா தப்பா நினச்சிக்க மாட்டேயே அப்படின்னு அவ கேட்டான். சொல்லு ராஜு, நீ வாங்க விரும்பினது இந்த வீட்டை இல்லை, இந்த வீட்டில் வாழ்ந்த உன் சின்ன வயசு நாட்களை தான், புரியுதா? அவ என்னோட கையை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டா. அதை விலை கொடுத்து வாங்க முடியாது ராஜு, அந்த நாட்கள் இனி நினைவுகளில் மட்டும்தான். சொல்லும்போது சின்னியும் ஏன் அழறா?